சொல்லாடுகிற நிகழ்ச்சியின் ஒரு வளமையான பேச்சாளர் அருமை நண்பர் ஐங்கரன் அவர்கள் வடக்கு மாகாண விவசாய அமைச்சருடைய உத்தியோகத்தராக இருக்கிறார். அதற்கும் தாண்டி அடிக்கடி சொல்லாடல் நிகழ்ச்சிகள் தரிசிக்கின்ற ஒரு ஆளுமை மிக்க பேச்சாளர் ஐங்கரன். அவருக்கு அருகிலே ஆசிரியர் நண்பர் செந்தூர் செல்வன் அவர்கள் உடுவில் மகளிர் கல்லூரியுடைய உயிரியல் விஞ்ஞானத்துறையினுடைய ஆசிரியர், ஒரு தனியார் கல்லூரியத்தில் கற்பித்தல் துறையிலும் விஞ்ஞான பாடத்திலே தேர்ச்சி மிக்க ஒரு ஆசிரியர், ஆசிரியருக்குரிய நேர்மையோடு நின்று தன்னுடைய கருத்துக்களை பகிரவல்லவர் செந்தூர் செல்வன். வலதுபுறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் பேராதனை பல்கலைக்கழகத்திலே தமிழ் துறையை சிறப்பு கிளையாக பயின்று கொண்டிருக்கக்கூடிய அருமை தம்பி விக்கி சாரங்கன் அவர்கள், ஒரு வளர்ந்து வருகின்ற இளைய ஆற்றலாளர், தமிழை துறை போக கற்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு அந்த துறையிலே கற்று பயின்று கொண்டு கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருமை தம்பி சாரங்கன் அவர்கள். அவர்களுக்கு அருகிலே ஒரு நீண்ட பேரிடவெளியின் பின்னர் மீண்டும் நாம் சந்திக்கின்ற சொல்லாடல் நிகழ்ச்சியிலே ஒரு காலம் ஆஸ்தான பேச்சாளராக இருந்த அருமை நண்பர் சிவராஜா அவர்கள், தொழில் சார்ந்து இலங்கை நிர்வாக சேவை அதிகாரியாக மன்னார் மாவட்டத்தினுடைய உதவி மாவட்ட செயலாளராக இருக்கின்றார். பல்வேறு விதமான கருத்துக்களை பல்வேறு விதமான சமூக தரப்புகளோடும் பழகக்கூடியவர், கருத்துக்களை ஆழமாகவும் இலகுவாகவும் மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்கக்கூடிய வான்மை மிக்க பேச்சாளர் சிவராஜா. நிறைவாக அருமை நண்பர் Thushikaran அவர்கள், யாழ்ப்பாண கம்பன் கழகத்தினுடைய தலைவர், தொழில் சார்ந்து யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய மருத்துவ தொழில்நுட்ப ஆய்வோடு உத்தியோகத்தர். நான் நினைக்கிறேன் இன்றைய நாட்களிலே அதிக வேலைச்சுமையோடு பயணிக்கின்ற ஒரு குழு தரப்பைச் சேர்ந்தவர் அருமை நண்பர் Thushikaran அவர்கள். அதற்கு போல யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கத்தினுடைய பத்திராதிபராக இருக்கின்றார். பல்வேறு இலக்கிய பணிகளோடு சுகாதாரத்துறை சார்ந்து பணியாற்றுகின்ற Thushikaran நம்மோடு இருக்கு. தொடர்ந்து நாங்கள் துசிகரனோடு பேசலாம். ஒரு சுகாதாரத்துறை சார்ந்தவர் என்கிற அடிப்படையிலே இங்கே பேசியிருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் சார்ந்து உங்களுடைய அவதானம் எப்படி இருக்கிறது?
இதிலே சில விடயங்களை நாங்கள் அவதானிக்க வேண்டும். ஒன்று, முதலாவது, இந்த தொற்று ஏற்பட்டிருக்கின்றது என்று நாங்கள் சிலரை அடையாளப்படுத்தி முதல் ஆரம்பத்திலே சென்ற ஆண்டு இதே நேரம் இருந்த எமது சூழலையும் இந்த ஆண்டு இருக்கின்ற இந்த சூழலையும் பார்க்கும் பொழுது நாங்கள் அடுத்த ஆண்டு இந்த காலப்பகுதி எப்படி இருக்கும் என்ற ஒரு கணிப்புக்கு வரலாம். சென்ற ஆண்டு இந்த காலப்பகுதியை நாங்கள் எண்ணுகின்ற பொழுது நகைப்பு எமக்கே வருகிறது. நாங்கள் அப்போது எப்படி இருந்தோம், நாடே முடக்கப்பட்டு வீட்டை விட்டு வெளியே கால் வைக்க முடியாத அளவுக்கு இருந்தது. இன்று எத்தனையோ நோயாளிகள் எம்மோடு உலாவுகிறார்கள், நாங்கள் சர்வசாதாரணமாக இருக்கிறோம். அதே மாதிரி அப்போ இது ஒரு வருடத்துக்குள்ளே இந்த அளவு மாற்றம் வந்திருக்கின்றது என்றால் அடுத்த வருடம் இதே காலப்பகுதியில் மிகப்பெரிய மாற்றம் வரும். இதை நாங்கள் பெரிதாக கணக்கெடுக்க மாட்டோம் என்று நான் நினைக்கின்றேன். ஒன்று. இரண்டாவது விடயம், இந்த நோயாளர்களை அடையாளப்படுத்துகின்றது.
அதற்கான கா அதற்கான காரணம் சில வேளைகளிலே அந்த கொரோனா வைரஸ் இது இது நாங்கள் வைத்திருந்த அதீதமான அச்சம் ஒரு ஜுஜிப்பி மேட்டராக அது நமக்கு தென்படுகிறது இல்லையா?
இல்லை, இது இது இல்லை, சில சில இடங்களை தொட்டு செல்கிறேன், கடைசியாக நாங்கள் அதை நாமே கணித்துக் கொள்ளலாம். இது ஒரு ஒரு விடயம். இன்னொரு விடயம், நாங்கள் இந்த தொற்றாளர்களை அடையாளம் காணுகின்ற முறை சில இடங்களிலே சந்தேகப்பட்டவுடன் செய்கிறோம். செய்தவுடன் அந்த பகுதி இவர் தொற்றாளர் என்று அடையாளம் உறுதிப்படுத்தப்படுகிறது, முடக்கப்படுகிறது, தனிமைப்படுத்தப்படுகின்றார். சிலர் தனிமைப்படுத்தப்படுகின்ற பொழுது, சிலர் அல்ல பெரும்பாலானவர்கள் ஏதோ விதத்தில் அந்த சமூகத்துக்கு தேவைப்பாடானவர்கள். அவர்கள் தனிமைப்படுத்தப்படுகின்ற பொழுது அந்த சமூகத்தினுடைய அவர் சார்ந்த தேவைப்பாடுகளும் தனிமைப்படுத்தப்படுகின்றன. உதாரணத்துக்கு வைத்தியசாலையில் சில விடுதிகள் மூடப்படுகின்றது என்றால் அந்த விடுதியோடு தொடர்புடைய எத்தனையோ சேவைகள் இல்லாமல் போகிறது. ஆகவே அங்கே நடைபெற வேண்டிய எத்தனையோ சத்திர சிகிச்சைகள் பின்தள்ளப்படுகின்ற பொழுது அதால் வருகின்ற விளைவுகள் ஏராளம். ஆக இந்த கொரோனாவை கட்டுப்படுத்த என்று வெளிக்கிட்டு ஏராளமான பல பின்புலங்களிலே நாங்கள் மிகப்பெரிய பாரதூரமான பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய தேவை ஏற்படுகின்றது. இது ஒரு இரண்டாவது விடயம். மூன்றாவது விடயம், நாங்கள் இப்படி தனிமைப்படுத்தப்பட்டு கட்டுப்படுத்தப்படுவதனால் இதை கட்டுப்படுத்த முடியுமா? முன் முன்றைய காலங்களிலே சில நோய்கள் இதே மாதிரி பரவியது. உதாரணமாக டிபி,
காச நோய்.
காச நோய். வைத்தியர் ஜமுனானந்தா இன்றைய ஊடகங்களிலே சில முக்கியமான விடயத்தை சுருக்கமாகவும் தெளிவாகவும் கூறியிருக்கின்றார். அதை அடிப்படையாக வைத்து இதை நான் சொல்லுகின்றேன். முன்பு இந்த காசநோய் என்பது மிகப்பெரிய ஒரு அப பூதாகரணமாக நோயாக பார்க்கப்பட்டது. அது எந்த பகுதியில் இருந்தாலும் அந்த பகுதிக்கு மக்கள் நுழைய மாட்டார்கள் என்று சொல்வார்கள் முன்று முன்னிய காலங்களிலே. அப்படி ஒரு பாரதூரமான ஒரு பயங்கரமான நோயாக கருதினார்கள். ஆனால் இன்றைய காலத்திலே அது ஒரு நோயாகவே நாங்கள் கருதுவதில்லை. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இந்த வழியில் எவ்வளவோ காசநோய் கிருமிகள் இருக்கின்றன, எமது உடலில் எத்தனையோ தொற்றிக்கொள்கிறது. ஆனால் நாம் நோயாளிகள் அல்ல. ஆனால் எனக்கு இப்போ அந்த பரிசோதனையை செய்தால் நான் அந்த கிருமி என்னிடம் இருக்கும், ஆனால் நாங்கள் நோயாளிகள் அல்ல. அதே மாதிரி தான் இந்த கொரோனா வைரஸும் தொற்றும், ஆனால் நாங்கள் நாங்கள் நோயாளிகளாக இருக்க மாட்டோம். அப்படித்தான் இன்றைக்கு சாதாரணமாக சமூகத்திலே பலர் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். அது நாங்கள் இந்த இடத்துக்கு பூதாகரணமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றதா என்கின்ற ஒரு கேள்வி எதிர்காலத்திலே வரலாம். இன்னொரு விடயம், இந்த நோய் எமக்கு சில தாக்கங்களை ஏற்படுத்துகின்றது. அந்த தாக்கங்களை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு நாங்கள் எம்மை தயார்படுத்தவில்லை. நோயை அடையாளம் காண்றதுக்கு இவ்வளவு தயார்படுத்துகிறோம். அந்த நோயினால் வருகின்ற தாக்கங்களை நாங்கள் தாங்கிக் கொள்வதற்குரிய தயார்படுத்தல்கள் இன்னும் இல்லை. அதை நான் நாங்கள் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். உதாரணத்துக்கு அந்த நோய் ஏற்பட்டால் அந்த நோயாளி பாரதூரமான பாதிப்புக்குள்ளானால் அவரை எவ்வாறு காப்பாற்றுவது, ஐசியூ, அந்த பொறிமுறை இன்னும் நம்மிடம் இல்லை. ஆக நோயை வெறுமனை கண்டுபிடித்து விட்டு அவரை எப்படி காப்பாற்றுவது என்கின்ற நிலைக்கு நாங்கள் எம்மை தயார்படுத்தவில்லை. ஆகவே இதற்கு மிகப்பெரிய கோடிக்கணக்கிலே நாங்கள் செலவழிக்கின்ற பணத்தை மாற்றீடாக அவர்களை எதிர்காலத்திலே மிகப்பெரிய ஒரு ஆபத்தான உயிர் ஆபத்துக்குள்ளே செல்வார்களாக இருந்தால் அவர்களை எப்படி காப்பாற்றுவது என்ற இடத்துக்கு அந்த பணத்தை பயன்படுத்தலாம். ஆனால் இங்கே இதுவரையும் அந்த உயிர் ஆபத்து ஏற்படுகின்ற அளவிலுள்ள எண்ணிக்கை குறைவு. ஆகவே அது எதிர்காலத்தில் அதிகரிக்கின்ற பொழுது அதற்கு இதை பயன்படுத்துவதற்குரிய தயார்படுத்தல்களும் நாங்கள் கவனிக்க வேண்டும். ஆக இப்படி தொட்டு தொட்டு செல்லக்கூடிய பல விடயங்கள் இருக்கின்றது. இதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
இந்த இடத்துல நீங்கள் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையுடைய ஒரு மருத்துவ தொழில்நுட்பவியலாளராக இப்பொழுது எங்களிடம் இருக்கக்கூடிய சந்தேகம், அதாவது பெரும்பாலானவரிடம் இருக்கக்கூடிய சந்தேகம், கொரோனாவுக்கான அறிகுறிகள். ஆரம்பத்திலே அச்சிட்ட தாள்களாக வெளியிட்டிருந்தார்கள் இந்த இந்த அறிகுறிகள் எல்லாம் இருக்கும் என்று. ஆனால் இன்றைக்கு கொரோனா வைரஸினுடைய தாக்கத்தை பிசிஆர் பரிசோதனை மூலம் கண்டுபிடித்து அடையாளப்படுத்தப்படுகிறார்களே தவிர அறிகுறிகள் எதுவும் அவையிடம் தென்படவில்லை.
அவர்கள் வெறும் நோய் காவிகளாக இருக்கிறார்கள்.
அதை நான் முதலில் சொன்னேன். இந்த டிபி டிபி நோயாளர்கள் என்றால் அதுக்கு பாரதூரமான அறிகுறிகள் இருந்தன. இரத்தமாக சத்தி எடுப்பார்கள் என்று சொல்வார்கள், இருமுவார்கள், காய்ச்சல். ஆனால் டிபி வருத்தம் என்பது தொற்றியவர்கள் எல்லாம், டிபி கிருமி தொற்றியவர்கள் எல்லாம் நோயாளிகள் அல்ல. நீங்கள் சொல்வது நோயாளிகளின் அறிகுறியே தவிர நோய் தொற்றி இருப்பவருடைய அறிகுறி அல்ல. என் நிலையும் டிபி இருக்கலாம், ஆனால் நான் நோயாளி அல்ல. அதே மாதிரி கொரோனா தொற்றி இருக்கலாம், கொரோனா நோயாளி அல்ல. இதுதான் அதற்குரிய வித்தியாசம்.